திருமண நாள் ஒரு மனிதனை கரெக்டான நாளாக இருக்கணும். ஒரு ஜாதகத்தில் சார் நான் இந்த டேட்டில் திருமணம் பண்ணேன்னு சொல்கிறீங்க, ஆனால் இந்த திருமண தேதி நம் தலையேற்றை மாற்றும். ஒவ்வொரு திருமண தேதியுமே நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தலையெழுத்தை மாற்றும். என்ன அப்படின்னா அந்த டேட்டு தான். ஒவ்வொருத்தருக்கும் அந்த கிரகங்களையும் அந்த தேதிகளையும் நம்ம உட்கொண்டுட்டோம் அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்காக திருமண வாழ்க்கை இப்படி அமைச்சுக்கலான்ற ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா திருமணம் தான் ரொம்ப முக்கியம், அதில் தேதி ரொம்ப முக்கியம், தாலி கட்டக்கூடிய டைம் ரொம்ப முக்கியம். எத்தனை 10 பொருத்தம் பார்த்தா நீங்கள் 10 பொருத்தம் போட்டு பாலா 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 பாலான்னு பார்த்தால ஒட்டுறத ஒட்டுன்ற மாதிரி பொருத்தம் பார்க்கறது முக்கியம் இல்லை. அந்த நாளில் ஜீவன் இருக்கா நேத்திரம் இருக்கா? இப்போ அரை ஜீவன், இப்போ அரை நேத்திரம்னு சொன்னோம்னே ஜீவன் நேத்திரம்னு சொல்கிறோம். இது இருந்தால் திருமணம் வாழ்க்கை நன்றாக இருக்கும். ஜீவன் அரை இருக்கு, நேத்திரம் அரை இருக்கு அப்படின்னா எப்படி திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும்? மெயினாக வந்து 10 பொருத்தத்தை காட்டியுமே 2 பொருத்தம் தான். ஒன்று பேர் பொருத்தம், இன்னொன்று ஜீவன் நேத்திர பொருத்தம். இது இருந்தால் போதுமானது தான். ஆனால் என்ன பண்ணுறோம், பொருத்தமே சார் பொருத்தம் பார்த்தா சார் கல்யாணம் பண்ணோம், இன்னைக்கு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணியிருக்கோம். பரவாயில்லையே. பொருத்தம் பார்ப்பது தவறல்ல, ஆனால் பொருத்தம் ஒருத்தருக்கு பொருந்துமா என்பதுதான் தவறு. பொருத்தம் யாருக்குமே பொருந்தாது. 10 பொருத்தம் இருந்துச்சுன்னா உண்மையாக சொல்கிறேன், அந்த ஜோடி இருக்கிறதுல பெரிய விஷயம்தான். 5 பொருத்தத்தில் கல்யாணம் பண்ணவங்களும் இருக்காங்க, பொருத்தமே இல்லாமல் கல்யாணம் பண்ணவங்களும் இருக்காங்க. ஆனால் நம் வாழும் வாழ்க்கை கிரகங்களை சார்ந்ததை தவிர பொருத்தத்தை சார்ந்தது அல்ல. மன அமைதியாக இருக்கணும், கணவன் மனைவி விட்டு கொடுக்கணும், மனைவி கணவனுக்கு விட்டு கொடுக்கணும். இந்த மாதிரி இருந்தால் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அதனால தான் திருமண பொருத்தம் பார்க்கும்போது ரொம்ப கவனமாக அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்து, நீங்கள் ஜோதிடராகிய நீங்கள் திருமணம் செய்து வைத்து ஒரு 10 ஆண்டு காலம் இந்த ஜோடி நல்லா இருக்கான்னு பார்க்கணும். அது யாரும் பார்க்கறதில்ல. அதை எப்போ நீங்கள் பார்க்குறீங்களோ அப்பயே எல்லாமே மாறிடும், தலையெழுத்தே மாறிடும். சரிங்களா?